மாண்புமிகு மின்சாரம் மதுவிலக்கு மற்றும் ஆயத்திருவைத்துறை அமைச்சர்களின் கவனத்திற்கு கொண்டு வருவார் ஒரே ஒரு உறுப்பினராக மாண்புமிகு முனைவர் பால் மனோஜ் பாண்டியன் அவர்கள் மாண்புமிகு அமைச்சருடைய கவனத்திற்கு இந்த பொருள் குறித்து கூறுவார்கள் பேரவைத் தலைவர் அவர்களே தூத்துக்குடி அனல் நிலையத்தில் ஏற்பட்ட தீ விபத்து நிகழ்வு குறித்த அவசர பொது முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வினை மாண்புமிகு மின்சாரம் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வுத்துறை அமைச்சர் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு வருகிறேன் மின்சாரம் மதுவிலக்கு மற்றும் ஆயுதத்துறை அமைச்சர் அவர்கள் அறிக்கை ஒன்று உறுப்பினர்களின் மேசையின் மேல் உள்ள சிறு கணையில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் படித்து பார்த்தேன் அதில் குறிப்பிட்டது வெடித்ததன் காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டதாக விவர அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது இந்த விபத்துக்கான காரணம் என்ன என்பதையும் இந்த விபத்தினால் ஏற்பட்ட சேதங்கள் கோடிக்கணக்கில் இருக்கின்றது என்பதை அங்கே இருப்பவர்கள் சொல்கின்றார்கள் ஆய்வுகளும் நம்முடைய அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்திருக்கின்றார்கள் ஆகவே இதனை இந்த வெடி வெடித்ததற்கான காரணம் இந்த விபத்துக்கான காரணம் இந்த தீக்கான காரணம் மற்றும் இந்த மதிப்பீடுகள் அனைத்தும் செய்யப்பட்டனவா என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன் அவர்கள் மாண்மிகு பேரைத் தூத்துக்குடி அனல் மாநிலத்தில் தீ விபத்து ஏற்பட்டவுடன் கடந்த பதினைந்தாம் தேதி அன்றே மாண்பு முதலமைச்சர்கள் இது குறித்து கேட்டறிந்து விரைவாக அதற்கான சீரமைப்பு பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று உத்தரவுகளை வழங்கினார்கள் மறுநாள் பதினேழாம் தேதி எங்களுடைய நிர்வாக இயக்குனர் மற்றும் இயக்குநர்கள் நேரில் சென்று அந்த பாதிக்கப்பட்ட இடங்களை பார்த்து மேலும் கூடுதலாக ஒரு குழு ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது விவர அறிக்கையிலேயே தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன என்னென்ன பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன எதனால் அந்த பாதிப்புகள் ஏற்பட்டது இனி வரக்கூடிய காலங்களில் அது போன்ற பாதிப்புகள் ஏற்படாமல் இருப்பதற்கான பரிந்துரைகளையும் கேட்டு ஒரு குழு ஒன்று அமைக்கப்பட்டிருக்கின்றன குறிப்பாக தூத்துக்குடி மின் நிலையங்களை பொறுத்தவரை கடந்த காலங்களை விட இந்த நான்கு ஆண்டுகளில் மின் உற்பத்தி என்பது மிக அதிகமாக உற்பத்தி செய்யப்பட்டிருக்கின்றன மில்லியன் யூனிட்ட பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டுல நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு மில்லியன் யூனிட் என்பது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல ஐயாயிரத்தி எழுநூத்தி பதினெட்டு மில்லியன் யூனிட் இருபத்தி மூணு இருபத்தி நாலுல ஆறாயிரத்தி நானூத்தி எண்பத்தஞ்சு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு பிப்ரவரி வரைக்கும் ஐயாயிரத்தி ஐநூறு என தொடர் மின் உற்பத்திகளை செய்து ஒரு சாதனையை தூத்துக்குடி அனல் மலையம் செய்திருக்கின்றன இது எதிர்பாராத ஏற்பட்ட ஒரு தீ விபத்து எனவே இது வரக்கூடிய ஆண்டுகளில் நிகழாத வண்ணம் அந்த குழுவினுடைய பரிந்துரை ஏற்று துறை விரைவாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முதலமைச்சர்கள் அறிவுறுத்தியிருக்கின்றார்கள் எனவே இந்த அனல் மையத்தில் குறிப்பாக கூடுதலாக மூன்று அலகுகள் மூணு யூனிட் உற்பத்தி நிறுத்தப்பட்டிருந்தது இன்று காலை ஐந்து மணிக்கு யூனிட் மூனினுடைய உற்பத்தி தொடங்கப்பட்டிருக்கின்றன யூனிட் ஒன்னு மற்றும் இரண்டு பழுது ஏற்பட்டதன் காரணமாக விரைவாக அதற்கான பணிகளை மேற்கொள்வதற்காக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை பேரவைத் துறையாக தெரிவித்துக் தலைவர் அவர்களே இந்த விபத்தினால் கிட்டத்தட்ட ஆறு புள்ளி ஆறு கிலோவாட் மின்சப்ளை தடங்கல் ஏற்பட்டது என்பதை மாண்பு அமைச்சர் அவர்கள் அறிக்கையில் தெரிவித்திருக்கின்றீர்கள் இந்த உயர்மட்ட குழு இன்று வரை அதற்கான மதிப்பீடுகளை முழுமையாக அவர்கள் செய்யவில்லை என்பதையும் தாங்கள் தெரிவித்திருக்கின்றீர்கள் இந்த மதிப்பீடுகள் செய்தால் தான் எவ்வளவு இழப்பீடு என்பதும் தெரியும் இந்த மின் சப்ளை முழுமையாக தூத்துக்குடி மக்களுக்கு கிடைப்பதற்கும் அது வாய்ப்பாக இருப்போகும் என்பதால் விரைவாக நீங்கள் அமைத்திருக்கின்ற இந்த உயர்மட்ட குழு மூலமாக மதிப்பீடுகளை செய்து இவ விபத்து விபத்திற்கான காரணத்தையும் செய்து அதற்கு கண்டறிந்து சீரான மின் சப்ளை கொடுப்பதற்கு மாண்பக அமைச்சர் அவர்கள் நடவடிக்கை எடுப்பார்களா என்பதை தங்கள் வாயிலாக அறிவிப்பு மாணமிகு அமைச்சர் அவர்கள் மாணமுக பேரே தலைவர்களே கடந்த நான்கு ஆண்டுகளில் அனல் மையங்களுடைய உற்பத்தி செய்யக்கூடிய அந்த அனல் மலையங்களுடைய திறனை மேம்படுத்துவதற்காக மாணவ முதலமைச்சர்கள் மேம்பாட்டுப் பணிகளுக்காக ஏறத்தாழ எட்நூற்றி அறுபத்தொம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று உத்தரவிட்டு அந்த பணிகள் முடிக்கப்பட்டிருக்கின்றன குறிப்பாக தூத்துக்குடி அனல் மலையங்களை பொறுத்தவரை பதினெட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான பணிகள் மேம்பாட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு அந்த பணிகள் எல்லாம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன அந்த பாதிப்புகளை கணக்கெடுப்பதற்காகத்தான் அந்த குழு அமைக்கப்பட்டிருக்கின்றன அந்த குழு விரைவாக அந்த பாதிப்புகளை கணக்கெடுத்து விரைவாக அந்த பணிகளை முடிப்பதற்கான அந்த உத்தரவுகளையும் மாண்பு முதலமைச்சர்கள் வழங்கியிருக்கின்றார்கள் என விரைவில் அதற்கான கணக்கெடுப்பு பணிகள் முடிக்கப்பட்டு விரைவாக பணிகளை தொடங்கி யூனிட் ஒன் மற்றும் யூனிட் ரெண்டு அழகு ஒன்று மற்றும் அழகு இரண்டிலும் மின் உற்பத்தியை விரைவாக தொடங்குவதற்கு துறை நடவடிக்கை எடுத்திருக்கிறது என்பதை மாண்பு பேரவைத்தலாக மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் நமது இ தமிழ் நியூஸ் சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்